All_pass_channel viewers அனைவருக்கும் வணக்கம். யூஜிடிஆர்பியில் சி சிவி லிஸ்ட் வந்து வெளியாயிருக்கு. சிவி லிஸ்ட் வந்தவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. இதில் நீங்கள் ஃபில் பண்ணும்போது நிறைய டவுட் வருது. அதை கிளியர் பண்ண தான் நான் இந்த வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இல்லை ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அனெக்ஷர் ஒன் அந்த ஃபில் பண்ணுறது மெத்தட் மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எடுக்கும்போதே பணிநிலை, நீங்கள் என்ன பணியை செலெக்ஷன் பண்ண போகிறீங்க, பட்டதாரி பட்டதாரி ஆசிரியரா இல்லை வட்டார வளமைய ஆசிரியரா ஆசிரியர் பயிற்றுனரா அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணி டிக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்ளிகேஷன் போட்டோம் பார்த்தீங்களா, யூஜிடிஆர்பிக்கு ஒரு அப்ளிகேஷன் அப்லோ அப்லோட் பண்ணி நமக்கு அதுக்கப்புறம் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருப்போம். அந்த அப்ளிகேஷனில் என்னெல்லாம் அப்லோட் பண்ணமோ அந்த டீட்டெயில் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். அப்போ தான் அது நமக்கு கரெக்டாக இருக்கும். இது பாடம் வந்து சான்றிதழ் ச சரிபார்த்தலுக்கான நம்ம கால் லெட்டர் வந்து பார்த்தீங்களா, அந்த கால் லெட்டரில் நீங்கள் என்ன சப்ஜெக்ட் போட்டிருக்கோ அந்த சப்ஜெக்டை எழுதுங்க. நீங்கள் என்ன மேஜரோ அதை எழுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்த்தல் எண் அங்கேயே கொடுத்துருப்பாங்க. அந்த கால் லெட்டரை வச்சு தான் நீங்கள் இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே ஃபில் பண்ண வேண்டி வரும். அப்போ அந்த எண்ணை பார்த்து கரெக்டாக எழுதுங்க. நமக்கு என்ன டேட் கொடுத்துருக்காங்கன்றதை கரெக்டாக எழுதுங்க. அப்புறம் ரோல் நம்பர் அதிலே இருக்கும், அப்ளிகேஷன் நம்பரும் கரெக்டாக பார்த்து நோட் பண்ணி எழுதுங்க. அடுத்தது எந்த அடித்தல் திருத்தலும் இருக்கக்கூடாது, ஒயிட்னர் வைக்கக்கூடாது. இதெல்லாம் கண்டிஷன்ஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரெண்டு மூணு அப்ளிகேஷன் எக்ஸ்ட்ராவே வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் அட்டஸ்டட் கிட்ட போய் சைன் வாங்குங்க. அப்புறம் ரைட் சைட் கார்னரில் உங்களுக்கு ஃபோட்டோ ஒட்டி அட்டஸ்டட் கிட்ட சைன் வாங்கணும். அடுத்தது ஃபர்ஸ்ட் எடுத்தது உங்களோட நேம் கரெக்டாக கேப்ஸில் எழுதுங்க. எப்போ எழுதுனாலும் கேப்ஸ் எழுதுங்க. இதில் தமிழ்லையும் ஃபில் பண்ணலாம், இங்கிலீஷ்லேயும் ஃபில் பண்ணலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கிலீஷில் எழுதுற மாதிரி இருந்தால் எல்லாமே கேப்ஸ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் உங்களுக்கு தெளிவாக புரியும். உங்களுக்கு கர்சிவ் ரைட்டிங் எழுதும்போது என்ன ஸ்பெல்லிங் எழுதுறோன்னு படிக்கிறவங்களுக்கு புரியாது. அதனால் கேப்ஸ் யூஸ் பண்ணிங்க. அப்போ உங்கள் நேம் நல்லா போல்டாக கேப்ஸில் ரைட் பண்ணிவிடுங்க. உங்கள் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அப்படியே ரைட் பண்ணுங்கள். அட்ரஸ் அடுத்தது கேட்டிருக்காங்க. உங்களுடைய நிரந்தர முகவரியை கரெக்டாக கொடுங்க. அதில் என்ன பின்கோடோட கொடுக்கணும், அதுதான் அவங்க கொடுத்த கண்டிஷனே. தேர்டு பார்த்தீங்கன்னா மேல் ஆர் ஃபீமேல் இல்லை மூன்றாம் இனமா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபோர்த் ஒன்ல தந்தை பெயர் கணவர் பெயர்னு இருக்குது. இதில் பெண்களுக்கு வரக்கூடிய மாபெரும் டவுட்டை யார் பேர் எழுதுறதுன்ட்டு. நீங்கள் எப்பயும் போல் அப்பா இனிஷியல் தான் போட்டிருப்பீங்க. எப்பயுமே அப்பாவோட பேரே போடுங்க அந்த இடத்துல. ஆண்களுக்கு இது பிரச்சனை இல்லை, அவங்க எப்பயுமே தந்தையோட பேர் தான் போட்டுட்ருப்பாங்க. நீங்களும் தந்தை பேரே போட்டு அதை டிக் பண்ணிவிட்டு உங்கள் அப்பா பேர் எழுதுங்க. அடுத்தது ஃபிஃப்த்து இதுல எஸ்எல்சியில், அதாவது நம்ம டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன பர்த் டேட் இருக்கோ, டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை கரெக்டாக பார்த்து எழுதுங்க. அடுத்தது ஆறாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கம்யூனிட்டி அதை கரெக்டாக டிக் பண்ணிவிட்டு எழுதுங்க. செவன்த்து பார்த்தீங்கன்னா இனச்சான்றிதழ் அது எங்கே வாங்கணுன்ட்டு அந்த அட்ரஸ் இருக்கும். எப்படி தந்தை பேரில் வாங்கினது தான் வந்து இதில் ஓகே ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தந்தை பேர் வழியில் வாங்கினது தான் நீங்கள் இங்கே டிக் அடிக்கிறீங்க. அதே சர்டிஃபிகேட்லேயே கீழே ஒரு கார்னரில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க அட்ரஸ், அதை ஜோனல், எந்த ஜோனல் இது, எந்த டிஸ்ட்ரிக்ட்ன்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா லாஸ்ட்டாக உங்களுடைய கார்னரில் உங்களுக்கு நம்பர் இருக்கும், வரிசை எண்ணும் கொடுத்த டேட்டும் இருக்கும். அந்த டேட்டை கரெக்டாக நோட் பண்ணுங்க. இது ஃபுல்லாக கம்யூனிட்டி, செவன்த்து ஃபுல்லாகவே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரிலேட்டடானது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி நம்ம படித்தது ஃபுல் டீட்டெயிலும் கேட்குறாங்க. அதில் எஸ்எல்சியில் நீங்கள் எந்த இயரில் இருந்தால் கரெக்டாக அந்த இயர் ஸ்டார்டிங்கு நம்ம கல்வி ஆண்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஜூன் மந்த்லேருந்து எண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வரை. அப்போ அந்த மந்தோட இயர் ரெண்டு வருஷம் உங்களுக்கு கணக்கு வரும். நீங்கள் எந்த இயரில் படிச்சீங்களோ ஸ்டார்டிங் இயர் எண்டிங் இயர் ரெண்டாவது போட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களை ரெகுலர், எல்லாருமே ரெகுலரில் படிச்சோம்னா ரெகுலரில் போடுங்க. இல்லை ப்ரைவேட்டாக படித்தது, இல்லை டிஸ்டன்ஸ் மோட் என்ன படித்தோமோ அதை இதில் ஃபில் பண்ணுங்கள் ஃபோர்த்து காலமில். அடுத்து தேர்ச்சி பெற்ற மாதம் அதிலே கார்னரில் இருக்கும். மார்க் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த டேட் ஆஃப் இஷ்யூங் டேட் போட்டிருப்பாங்க. அதில் மாதம் அதில் இருக்கும், அதை எழுதிங்க. அது என்ன இயர்னு அதிலே கொடுத்துருப்பாங்க, அதையும் போட்டுருங்க. அடுத்து எக்ஸாமினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் தேவையில்லை. டென்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போர்டு தான் நமக்கு இருக்கும், அதை நீங்கள் அப்படியே எழுதிருங்க. அதுக்கு அடுத்தது முக்கிய பாடம் இதுக்கு தேவையில்லை. பயிற்று மொழி நீங்கள் என்ன இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா அதை இங்கே ஃபில் பண்ணுங்கள். தேர்ச்சி சதவீதம் பர்சன்டேஜ் நீங்கள் எவ்வளோ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எடுத்தீங்களோ இந்த பர்சன்டேஜ் போடுங்க. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் டூ, ப்ளஸ் டூவில் ப்ளஸ் ஒனில் ஸ்டார்ட் பண்ண இயர்லேருந்தே போட்டுருங்க. Plus one starting year, end of the plus two year போட்டுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெகுலர்னால் ரெகுலரு, அதே கண்டிஷன்ஸ் தான். நீங்கள் ப்ரைவேட்டாக டிஸ்டன்ஸ் எஜுகேஷனாக அதை பார்த்துங்க. தேர்ச்சி பெற்ற மாதம் ஆண்டு அதே டீட்டெயில் தான், அதே தமிழ்நாடு போர்டு எக்ஸாமினேஷன் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கிய பாடம் இதில் ஒன்றும் கிடையாது. பயிற்று மொழினா நீங்கள் எந்த லாங்குவேஜோ தேர்ச்சி சதவீதம் பர்சன்டேஜ் போடுங்க. அப்புறம் நீங்கள் என்ன டிகிரி படிச்சீங்களோ பிஏவா பிஎஸ்சியான்றதுக்கு அந்த பீரியட் பயின்ற வருடம் எத்தனை ஆண்டு காலமோ அதை போடுங்க. அது ரெகுலர்னா ரெகுலரு, இல்லை என்ன டீட்டெயிலோ உங்களுக்கு என்ன படிச்சிங்களோ அந்த மெத்தடில் போட்டுங்க. இந்த டீட்டெயிலில் அதே மாதிரி தான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே போட்டு ஃபில் பண்ணிங்க. பிஎட்டும் போட்டு ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்து வந்து ஒன்பதாவது பாயிண்ட் வந்து தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு சான்றிதழ் தாள் ரெண்டு. நீங்கள் செகண்டில் பாஸ் பண்ணியிருந்தா தான் நம்ம யூஜிடிஆர்பிக்கே கூப்பிடுவாங்க. அப்போ டிஎன்டிஇடியில் பதிவு எண் இருக்கும், அதில் நம்ம பதிவு பண்ணவங்களா ரிஜிஸ்டர் பண்ண நம்பரை இதில் போடணும், இங்கே எழுதிடுங்க. அடுத்து நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கினீங்க அதில் பாஸ் பண்ணதுக்கு கேட்டகரி மார்க் எழுதிருங்க. எந்த இயர் எந்த வருஷத்தில் பாஸ் பண்ணீங்க, அது நீங்கள் மேத்தமெட்டிக்கல் சயின்ஸாக சோஷியல் சயின்ஸான்றதை நீங்கள் இதில் டிக் பண்ணிவிடுங்க. அடுத்து தாய்மொழி, உங்களுடைய தாய்மொழி என்னென்னு எழுதுங்க. பள்ளியில் படித்த முதல் மொழி என்னென்னு எழுதுங்க. அடுத்து அதில் பார்த்தீங்கன்னா பிஏ நீங்கள் தமிழ் வழியில் கேட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆம் இல்லைன்றதை கரெக்டாக எழுதுங்க. நீங்கள் ஆம், நீங்கள் ஏற்கனவே சர்டிஃபிகேட்லாம் வாங்கி அப்லோட் பண்ணியிருந்தவங்க மட்டும் இதை கொடுங்க தயவு செஞ்சு. நீங்கள் இப்போ போய் அதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. ஏற்கனவே நீங்கள் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நீங்கள் எழுதும்போது ஆம் அப்படி கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களாம் ஃபில் பண்ணிங்க ஆம்னு, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. அது மாதிரி அடுத்தது ஆம். இதில் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவங்களுக்கு உண்டானதை போடுங்க, இல்லைன்னா அதுக்கு உண்டானது இல்லைன்னு எழுதிருங்க. அடுத்தது இன்னொரு பேஜ் இருக்குது. இல்லை ஃபோர்டீன்த்து, தாங்கள் ஏற்கனவே அரசு துறையில் நீங்கள் இருந்தீங்களா பணிபுரிந்தவரா? ஆமாமா இல்லையா? ஆம் இல்லைன்னு எழுதுங்க. என்ஓசி சர்டிஃபிகேட் வச்சுருந்தா அதை அப்ளை பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தாங்கள் ஏற்கனவே ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணிபுரிபவரா? ஆமாம் இல்லையா எழுதுங்க. இது எல்லாமே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தான் தெரியும். ஆம் இல்லைன்றது கேட்டகரி எழுதி நோட் பண்ணிக்கோங்க. எஸ்ஆர் நோடுறதை நோட் பண்ணுங்கள். இல்லை உறுதிமொழியை நல்லா படித்து பார்த்துருங்க. படித்து பார்த்துட்டு பேக் சைடு வந்து நீங்கள் நல்லா கை உங்களுடைய சைன் பண்ணுங்கள்.
Place and date sign பண்ணிவிடுங்க. இது அவங்களுடைய விருப்பம். இது லாஸ்ட், நம்ம இதில் எதுவும் கை வைக்க வேணாம். இதோட முடிச்சுங்க, உங்களோடது முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஒன். நன்றி. ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அனெக்ஷர் டூ இருக்குது. இதில் டூவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால் லெட்டர் கையில் வச்சுட்டு எழுதுங்க. இதில் வேறு ஒன்றும் புதுசாலாம் கேட்கல. அவங்க கேட்கறது போஸ்ட் ஆஃப் அப்ளை, நீங்கள் என்ன கிராஜுவேட் டீச்சர்ஸ்னால் கிராஜுவேட் டீச்சர்ஸ். அடுத்து சிவி நம்பர், உங்களுக்கு சர்டிஃபிகேட்டில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இந்த மூணு காலத்தில் எழுதிங்க. சிவி டேட் அவங்களே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு எந்த டேட்டோ அந்த டேட்டை ஃபில் பண்ணி இங்கே மந்த்தை ஃபில் பண்ணால் முடிஞ்சிருச்சு. இயர் அவங்க கொடுத்துட்டாங்க. ரோல் நம்பர் பார்த்து பண்ணுங்கள். Application number, name of the candidate, நீங்கள் உங்களோட பேர் எழுதிக்கங்க. இல்லை உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அட்டஸ்டட் வாங்கிடுங்க. அடுத்தது இதில் மூணு டைம் உங்களுடைய சைன் பண்ணணும். நீங்கள் அதை சைன் பண்ணி அதுக்கும் சிக்னேச்சர் வந்து அட்டஸ்டட் கிட்ட வாங்கிடுங்க. இது ரெண்டு ஃபார்ம் இருக்குது. இது இல்லாமல் ஒரு ஃபார்ம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கண்டக்ட் சர்டிஃபிகேட். அதை வாங்கி நீங்கள் யாருன்னா லேட்டஸ்ட்டாக வாங்கி வச்சுருங்க. ஓகேங்களா? நன்றி. இதுதான் ப்ரொசீஜர். கரெக்டாக எடுத்துன்னு போங்க. All the best.